இந்த வீடியோ நான் யாரை பற்றி போட போகிறேன்னா, சைமன் செபாஸ்டியன், அதாங்க சீமானை பற்றி தான். அவரை பற்றி பேசுறதுக்கே எனக்கு பிடிக்கல. ஏன்னா தளபதி விஜயே வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு பொருட்டாவே மதிக்கல. அவர் லெஃப்ட் ஹேண்டில் தள்ளி விட்டார், அப்படி பொருட்டாவே மதிக்கலை. ஏன்னா தளபதி சொன்னது பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவில் தான் போட்டி. ஒன்று வந்து டிவிக்கு, ஆனது வந்து டிஎம்கே. எனக்கு வந்து ஒன்றே ஒன்று தெரியணும், உங்களோட ஒரிஜினல் நேம் வந்து சீமானா இல்லை சைமன் செபாஸ்டியனா? இல்லை நீங்கள் வந்து சைமன் செபாஸ்டியன்னா அது கிறிஸ்டியன் நேம், நீ கிறிஸ்டியனா இல்லைன்னா ஹிந்துவா? நீங்கள் வந்து தமிழனா இல்லை மலையாளியா? ஏன்னா நீங்கள் ஒரு மேடையில் வந்து பேசியிருக்கீங்க, என்னை வந்து தமிழனா இல்லைனா வந்து மலையாளியான்னு கேட்டால் நான் வந்து மலையாளம் தான் சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் பேசியிருக்கீங்க. உங்களுக்கே தெரியாதா அதெல்லாம் ரெக்கார்ட் ஆகும், எல்லாமே வந்து இருக்கும்னு தெரியாதா? ஒய்ஃப் வந்து தெலுங்குக்காரங்க கரெக்டாக, அப்புறம் எப்படி நீங்கள் தமிழன்னு சொல்லுவீங்க? ஆனால் பாவங்க மக்கள், நீங்கள் இப்படி ஏமாத்துறதை வந்து அவங்க நம்புகிறாங்க. அது சரிங்க, தெரியாததை வந்து தெரிஞ்ச மாதிரியே பேசுகிறீங்க. அதனால வந்து மக்கள் வந்து நீங்கள் வந்து கரெக்டாக பேசுறீங்கன்னு நம்பிடுறாங்க. அப்புறம் கதை வசனம்லாம் டைரக்ட் பண்ணி அப்படியே எழுதுறீங்க. அதை சொன்னீங்க பாருங்கள், இந்த தந்தி டிவியில் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாங்க. அதில் வந்து எனக்கு வந்து ஒரு ஏதோ பேசிட்டு இருக்கோம், நான் நார்மலாக பார்க்க மாட்டேன். அதில் வந்து என்ன சொன்னீங்க, இந்த ஆமை ஓட்டில் போட்டில் போனாங்கன்னு. செம்ம காமெடிங்க, யாருங்க நம்புவா இவ்வளோ கதை சொல்கிறீங்க? சரி, உங்கள்கிட்ட இன்னொன்று கேள்வி கேட்கணும். சைமன், உங்களுக்கு எப்படி இன்கம் வருது? நான் நினைக்கிறேன் உங்கள் வீட்டுக்கு ஈடி வரணும்னு நினைக்கிறேன். பட் நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னா, திருநீதி வாங்கி தான் நான் வந்து கட்சி நடத்திட்டுருக்கேன். திருநீதி வாங்கி கட்சி நடத்துவாங்களா இல்லை ஃபேமிலி நடத்துவாங்களா? அப்போது நீங்கள் சிஎம் ஆனீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு தேவையானதை சேர்த்து வச்சுப்பீங்க. உங்களுக்கு சேர்த்து வைக்கணும்னா இன்னும் நிறைய சேர்த்து வைக்கணும்னா நார்மலாக வந்து நம்ம திருநீதி வாங்கி தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம் அப்படின்னு நீங்களே சொல்லிட்டீங்க. ஸோ அப்போ சிஎம் ஆனீங்கன்னா எல்லாத்தையும் நீங்கள் கொள்ளடிச்சிருவீங்க. அப்போது நீங்கள் தகுதியான ஆளை சிஎம் ஆகிறதுக்கு. அவங்க பேசவே கூடாதான் நினச்சேன் உங்களை பற்றி. ஏன் கேட்கணும்னு நினச்சேன்னா, தந்தி டிவியில் லேட்டஸ்ட்டாக நீங்கள் அந்த ப்ரெஸ் மீட் கொடுத்தீங்க இல்லையா, அதில் வந்து நான் தான் சொன்னால ஏற்கனவே உங்களது நான் பார்க்கவே மாட்டேன். நான் அப்படி சும்மா அப்படி ஸ்க்ரால் பண்ணி போகும்போது ஒரு பையன் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டான். அவன் என்ன கேட்டான் அப்படின்னா, நீங்கள் வந்து ரஜினியை வந்து திட்டினீங்க, அவர் ஆட்சிக்கு வரணும்னு, அவர் வந்து பாலிடிக்ஸ்குள்ளே வரணும்னு சொல்லும் போது நீங்கள் அவரை திட்டினீங்க. அதுக்கப்புறம் வீட்டில் போயிட்டு அவர்கிட்ட சமரசம் பேசுகிறீங்க, எதுக்கு அவர் ஓட்டு உங்களுக்கு வரணுன்றதுக்காகவா? அப்போ நீங்கள் அந்த பையனுக்கு ரிப்ளை என்ன கொடுத்தீங்கன்னா, தலைவனை தரையில் தேடாதே தரையில் தேடு அப்படின்னு சொன்னீங்க. அதுக்கப்புறம் அவன் வந்து கேட்டது ரஜினியை பற்றி தான். ஆனால் நீங்கள் முந்திரி கொட்டா மாதிரி தளபதியை போய் இழுத்துக்கிறீங்க. அவன் தளபதி பற்றி கேட்டாரா? நான் வந்து நிறைய ஜேர்னலிஸ்ட்லாம் உங்களை ப்ரெஸ் மீட் வைக்கும் போது அதில் ஒருத்தர் கேள்வி கேட்கும் போது, ஏங்க அதாவது என்ன, காஞ்சிபுரத்தில் மக்கள் சந்திப்பில் அவர் வந்து நான் என்ன செய்வேன்னு சொன்னதுக்கு உங்களை ஒப்பீனியன் கேட்டால் அதுக்கு நீங்கள் என்ன சொன்னீங்கன்னா, என்னை பற்றி அவர்கிட்ட போய் நீங்கள் கேள்வி கேட்பீங்களா? அவரை பற்றி என்கிட்ட கேட்குறீங்கன்னா? ஆமாம், அப்வியஸ்லி நீங்கள் தான் எல்லா மீட்டிங்லேயும் அவரைய பற்றி தானே இழுக்கிறீங்க. அவரை பற்றி பேசுனா உங்களுக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. அப்வியஸாக உங்களை தான் கேட்பார். அவர் தான் உங்களை மதிக்கவே இல்லையேங்க. ஈவன் டிவிகே மெம்பர்ஸ் யாரும் மதிக்கல, ஆனால் என்னை தளபதி கண்டுக்கவே இல்லை. சரி, தரையில் தேடு திரையில் தேடாது. அப்போ நீங்கள் யார்? அதுவும் அதில் என்ன சொல்கிறீங்க? நீங்கள் டேரக்டர். டேரக்டர்னா எப்படிங்க? டேரக்டர் ஆஃப் மெடிசனா? ஸ்கூலுக்கு டேரக்டரா நீங்கள்? இல்லை கம்பெனி டேரக்டரா? சினிமா டேரக்டர் தானேங்க. சினிமா தானேங்க அது, திரை தானே அது. ஏங்க நீங்கள் ஒரு 5 படம் எடுத்திருக்கீங்க, அதில் 2 படம் தான் ஓகே, 3 படம் ஃப்ளாப்பு. 20 படம் நீங்கள் நடிச்சிருக்கீங்க. இதோ வரும் வரும் பாருங்கள். நான் அந்த எனக்கு வந்து வீடியோலாம் எடுத்து போட தெரியாது, அது ஃபோட்டோஸ் மட்டும் எனக்கு கொஞ்சம் தான் போடுறேன். அதை பாருங்கள், அதை பாருங்கள். ஸோ இந்த படத்துலலாம் நீங்கள் நடிச்சுட்டு நீங்கள்லாம் வந்து நடிகர் பின்னாடி போனோம் எனக்கு வேணாம். அப்போ நீங்கள் யார்? ஸோ என்டிகே தொண்டர்களே, இவர் நடிகர், 20 படம் நடிச்சிருக்காரு. அது சின்ன சின்ன கேரக்டர் தான் நடிச்சிருக்காரு, ரொம்ப பெருசாலாம் நடிக்கல, ஒரு பெரிய ஹீரோலாம் இல்லை. ஆனால் இவர் நடிகர் தான். அப்போது இவர் பின்னாடி யாரும் போகாதீங்க. அவர் தானே சொல்கிறாரு நடிகர் பின்னாடி போகிறவங்க யாரும் எனக்கு வேணாம். அப்போ இவரே நடிகராக தானே இருக்கார், அப்போ பின்னாடி போவீங்களா? அப்போ நீங்கள் நடிகர் இல்லையா மிஸ்டர் சைமன் செபாஸ்டியன்? ஸோ நீங்களும் வந்து சினிமா நடிகர் தானே. இப்போ கூட பார்த்தீங்கன்னாக்கா லவ் இன்சூரன்ஸ் கம்பெனி அப்படின்ற ஒரு படம் இன்னும் ரிலீஸ் ஆகலை. ஏங்க நீங்கள் அபண்டமாக இப்படி சொல்லிட்டீங்களே, நீங்கள் வந்து திரையில் தேடாத தரையில் தேடணும். இப்போ உங்கள் அந்த படம் வரும்போது நீங்கள் திரையில் இருப்பீங்களே, இப்போது உங்களோட தொண்டர்களுக்கு என்ன சொல்ல போகிறீங்க? கொஞ்சம் ஏங்க இதெல்லாம் வரும் ஏன் முன்னாடியே? இதெல்லாம் நீங்கள் முன்னாடி யோசிச்சுலாம் பேச மாட்டீங்களா? வச்சுக்கோங்க. ஏங்க யூடியூப்பில் போட்டால் அழகாக வருது, சீமான் நடித்த படங்கள் என்னன்னு போட்டாலே அழகாக வருது. மக்களை தேடி பாருங்கள், நிறைய வருது. விர்ச்சுவல் வாரியர்ஸ் எடுத்து போட்டு விடுங்க. இவர் ரொம்ப வந்து தெரியாத நினச்சி பேசிட்டு இருக்காரு. இனிமேல் அவர் என்னென்ன பண்ணாச்சாருன்றது எடுத்து எடுத்து போடுங்க. இவர் தரையில் தேடு திரையில் தேடாத எடுத்து போடுங்க. வந்து ஒரு பண்பே இல்லாமல் இருக்கீங்களே, பண்புனா என்னன்னு தெரியாத நீங்கள் எப்படிங்க சிஎம் ஆக தகுதி இருக்கும் உங்களுக்கு? சிஎம்மாக நீங்கள் ஆக மாட்டீங்க. இல்லை சொல்கிறேன், எதுக்கு அப்படி நீங்கள் ஆசைப்படுவீங்க? உங்களுக்கு ஒரு பொறுமைனா என்னன்னு இருக்கான். எவரோ ஒருத்தர் உங்கள் ஆளையே வந்து அங்கே ஸ்டேஜில் வந்து விறுவிறுன்னு அடிச்சிங்க. அதுக்கப்புறம் இந்த ப்ரெஸ் மீட்டில் வந்து ஒருத்தர் ஜேர்னலிஸ்ட் வந்து உங்களை ஒரு கொஷின் கேட்குறாரு, போடா முட்டாள் வெளியில் போடான்னு வாடா போடாங்கிறீங்க. அவர் திருப்பி உங்களை போடா வாடான்னு சொன்னால் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கோங்க? அவர் எவ்வளோ மரியாதையாக உங்களுக்கு ஒன்றுமே பேசாமல் சைலண்ட்டாக இருந்தார். அது திருப்பி உங்களுக்கு பண்ணால் உங்களுக்கு எப்படி மரியாதை இருந்திருக்குமா? ஏற்கனவே உங்கள் மரியாதை உங்கள் மேலே இல்லை. ஸோ அவர் இருந்தால் பேசியிருந்தா எப்படி இருந்திருக்கும்? இப்படி யோசிக்க மாட்டீங்களா? ஒருத்தவங்க சைலண்ட்டாக இருக்காங்க அப்படின்னா நீங்கள் என்ன திட்டினாலும் வாங்கிப்பாங்கன்னு அர்த்தமா? அப்படிலாம் கிடையாது. ஃபஸ்ட்டு உங்களுக்கு அந்த மேனஸே இல்லை. அப்புறம் எப்படிங்க நீங்கள் சிஎம் ஆவீங்க? நீங்கள் சிஎம் ஆகுனா மக்களை போட்டு அடிப்பீங்கங்க. உங்களுக்கு சொத்து தான் நீங்கள் சேர்த்து வைப்பீங்க. ஸோ அதனால் நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் வந்து தலைவராக தகுதி இருக்கா உங்களுக்கு?